அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன், மனிதர்கள் மிகச் சாதாரணமானவர்கள். குரான் எக்ஸ்போ என்ன மாதிரியெல்லாம் அவங்கவுங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற இன்னோவேட்டிவ் ஐடியாஸ், எப்படி பண்ணால் நல்லா இருக்குமா, அப்படி பண்ணால் நல்லா இருக்குமான்னு பார்த்து பார்த்து சில விஷயங்களை செஞ்சுருக்காங்க. அதில் என் கண்ணில் பட்டது அபாபீல் பறவைகளோட மாடல். சுபஹானல்லாஹ், குரான்ல இருக்க அந்த அபாபீல் அந்த வார்த்தை ஒரு பெரிய தாக்கத்தை எனக்குள்ள ஏற்படுத்தின தருணம் என்னன்னா, 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி டெல்லியில சபியா அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் 54 கத்தி குத்துக்களோடு கொலை செய்யப்பட்டாங்க. பாலியல் வன்கொடுமை, கேங் ரேப். ஒரு இஸ்லாமிய பெண்மணி காகிதங்களை பொறுக்கி அதுல இருந்து கிடைக்கிற சொற்ப வருமானத்தை வச்சு பிள்ளைகளை படிக்க வைத்த தாய். அப்போ டெல்லிக்கு நம்ம நேர்ல போனோம். அங்க போய் பேசுறதுக்காக போகும்போது, நேரடியாக அவங்க வீட்டுக்கு போகும்போது ட்ரெயின்ல ஒரு பயான் கேட்கிறேன். அப்போ மொழி தெரியாத ஏதோ வேற மொழி, அதுல ஒரு மார்க் அறிஞர் ரொம்ப கவலையோடு பேசுறாங்க. ஹாலித் பின் வலீத் அப்படிங்கிறது புரியுது, அபாபீல் அப்படிங்கிறது புரியுது. பிறகு என்ன டிரான்ஸ்லேஷன் கேட்கும்போது, அன்றைக்கு யானை படைகளை எதிர்த்து இறைவன் அபாபீல் பறவைகளை, ஒரு சிட்டுக்குருவி மாதிரி சின்ன பறவையினம், அந்த கூட்டத்தை அனுப்பி இறைவன் காபாவை காப்பாற்றினான், பாதுகாத்தான். அது மாதிரி பெண்கள் எல்லாம் இந்த அபாபீல் பறவைகளை போல இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள். நீங்க இந்த கொடுமைகளை பார்த்துக்கிட்டு எங்களால என்ன செய்ய முடியும் நிக்காதீங்க, பெண்கள் எல்லாம் அபாபீல் பறவைகளை போல உங்களை உணருங்கள்னு அவர் பேசியிருக்கிறார். ஹாலித் பின் வலீத் அப்படிங்கிற பெயர் அவர் எதுக்கு பயன்படுத்தியிருக்காருன்னா, அந்த பெண் பிள்ளை கடைசியா மரணிக்கும் போது ஹாலித் பின் வலீத் மாதிரியான யாராவது ஒரு வீரன் வந்து என்னை பாதுகாத்துற மாட்டானா, பாதுகாத்துற மாட்டாரா அப்படின்னு கடைசி நேரம் அவ மரணிக்கும் போது கலங்கி இருப்பாங்கல்ல அப்படின்னு அழுது கொண்டே அந்த மார்க்க அறிஞர் பேசுகிறார். இந்த அபாபீல் என்பது முதன் முதலாக எனக்கு அறிமுகமானது அந்த தருணத்துலதான். பிறகு சபியாவினுடைய அந்த பாலியல் வன்கொடுமை மரணத்துக்கு எதிராக இந்தியா முழுக்க பல்வேறு இடங்கள்ல அதுக்கான போராட்டங்களை முன்னெடுத்தோம். பல போராட்டங்கள்ல போய் கலந்துக்கிட்டோம், பேசினோம். எல்லா இடத்திலும் இந்த அபாபீல் பறவைகளை பற்றி நான் பேசினேன். இறைவன் மிகப்பெரியவன். முதன் முதல்ல இந்த கண்களால் காபாவை பார்க்கிற பாக்கியத்தை இறைவன் தந்த பொழுது அந்த காபாவில ஒரு சிட்டுக்குருவி, அந்த சிட்டுக்குருவியை பார்த்தபோது அழுது கொண்டே நான் அல்லாட்ட பேசின விஷயம் அதுதான். யா அல்லாஹ், குரானுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாம இருந்த எனக்கு அபாபீல் பறவைகளை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுத்து மேடை மேடையாக பேச வைத்த அழகு பார்த்தாயே, நான் உனக்கு எப்படி நன்றி செலுத்துவேன்?
அந்த பொழுதுகள் மகத்துவமானவை. இஸ்லாத்துக்கு வரும்போது நான் படித்த பல ஹதீதுகள், நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபாத்திமா நாயகம் அவர்கள், அன்னை கதீஜா அவர்கள், என்னோட பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ் இவங்க எல்லாரும். இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவங்க சம்பந்தமான ஒரு 100 புத்தகங்கள் படிக்கிறேன், நிறைய ரிசர்ச் பண்றேன். பெண் விடுதலைக்கு இஸ்லாம் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்குங்கிற மெட்டீரியல்ஸை நிறைய படிக்கிறேன். அந்த சமயங்கள்ல தங்கத்தின் மீது இருக்கக்கூடிய பற்று, தங்க நகைகளின் மீது இருக்கக்கூடிய பற்று, இந்த உலக செல்வத்தின் மீது இருக்கக்கூடிய பற்று என் உள்ளத்துல இருந்து கழட்டப்படுகிறது. அல்லாஹ் கழுவி எடுக்கிறான், வெளியே எடுக்கிறான். அதுக்கு பிற்காலத்துல ஒரு காரணம் இறைவன் வச்சிருக்கலாம். ஏற்கனவே இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோட கவர்மெண்ட் டீச்சர் ஜாபை ரிசைன் பண்ணிட்டு அன்பு மகள் அனிதா நீட் எக்ஸாம் அவருடைய மரணத்தை தொடர்ந்து இனி ஒரு பிள்ளை கல்வி சமத்துவம் இல்லை அப்படின்னு மரணிக்க கூடாது, அதுக்கான வேலையை தொடங்கணும்னு போராட்டங்களை முன்னெடுத்து நம்ம ரிசைன் பண்ணிட்டு தான், எனக்கு மாச சம்பளம் தேவையில்லை, யாருக்கும் அடிமையாளா இருந்து இந்த வேலையை செய்ய முடியாதுன்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டு தான் ஒரு 5 லட்சம் பிள்ளைகளை இது வரைக்கும் சந்திச்சிருக்கோம். ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ன்னு பயணப்பட்டு கடந்த 8 ஆண்டுகள்ல தொடர்ந்து ஓடி இருக்கோம். இறைவன் தயார்படுத்துகிறான். அந்த ஹதீதுகளையும் பெண் விடுதலைக்கு இஸ்லாம் என்ன சொன்னது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தந்தார்கள் அப்படிங்கிற செய்திகளை உள்வாங்கும் போது, குறிப்பா ஃபாத்திமா நாயகம் அவர்களை பற்றி உள்வாங்கும் போது, என்னை அன்னை கதீஜா அவர்களை எனக்குள்ள நான் உள்வாங்க முயற்சி செஞ்ச போது என்னோட தங்க நகைகளை எல்லாம் கழட்டினேன். ஏற்கனவே என்கிட்ட மிச்ச இருப்பு எவ்வளவு இருந்ததோ அவற்றையெல்லாம் ஏழை பிள்ளைகளின் படிப்புக்குன்னு கொடுத்துட்டு, இனி நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் என்னவெல்லாம் நான் பொருளீட்டுகிறேனோ அதெல்லாம் என்னுடைய பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கான பணிகளுக்காக போய் சேரணும், அதற்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு மரணிக்கணும்னு நியத்து வைக்கிறேன். இறைவன் அனைத்தையும் அறிந்தவன், அவன் உள்ளங்களை அறிந்தவன், அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறவன். அதுக்கு பிறகுதான் ஷஹாதா சொல்லிட்டு இஸ்லாத்துக்குள்ள வந்து சுபஹானல்லாஹ் நபிகளாரினுடைய வாழ்க்கையை படிச்சு இஸ்லாத்தை விளங்கணும். அன்னையர்களுடைய வாழ்க்கையை படிச்சு, சஹாபிய பெண்மணிகளுடைய வாழ்க்கையை படிச்சு இஸ்லாத்தை விளங்குனதுனால குழப்பங்கள் எதுவும் இல்லாம அரே தக்பீர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு நம்ம வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்க எந்த ஜமாத் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அல்லாஹ் ஜமாத்துன்னு சொல்லிட்டு கடந்து போகக்கூடிய வைராக்கியத்தை எனக்கு இறைவன் தந்திருக்கிறான். ஏன்னா எல்லா ஜமாத் சகோதரியும் என் சகோதரி தான், இஸ்லாம் அல்லாமல் வெளியே நிற்கக்கூடிய சகோதரியும் என் சகோதரி தான். எல்லாருக்காகவும் அவர்களோட பாதுகாப்புக்காகவும் சேர்த்து வேலை செய்ய வேண்டியது என்னோட கடமை. ஏன்னா இறைவன் தான் எல்லாத்தையும் படைச்சது, ஒரே இறைவன். யாருக்கு நேர்வழியோ அவங்களுக்கு இறைவன் நேர்வழியை தருகிறான். இன்னைக்கு இந்த குரான் எக்ஸ்போ இதை பார்க்கும்போது தொடர்ந்து மேக்கப் பிரேக்கப் அப்படிங்கிற ஒரு போரினை தொடங்கி இருக்கிறோம். அல்லாவுக்கே எல்லா புகழும். இந்த வேலையை கொடுத்து வேலையை சிறப்பா வாங்குறான். ஒவ்வொரு ஊராக பயணப்பட்டு சில மாவட்டங்களை கடந்து இன்னைக்கு திருச்சியை தாண்டி கோயம்புத்தூருக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறோம். துவா செய்யுங்க. அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்று இறைவன் திருக்குரான்ல எந்த அத்தியாயத்துல சொல்றான்? ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்களேன். அத்தியாயம் நம்பர் என்னம்மா 100ல 33, 24, 31. அது போக இன்னும் சில இடங்கள்லையும் அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு இறைவன் கட்டளையிட்டு இருக்கிறான். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், நீங்க ரெஃபர் பண்ணுங்க. கட்டளை, இது ஆலோசனை கிடையாது, சஜஷன் கிடையாது. இறைவன் நம்ம கொடுத்திருக்கிற ஆர்டர். இதை மீறினால் அதுக்குரிய தண்டனையை நம்ம அனுபவிக்க வேண்டி வரும். இறைவன் பாதுகாக்கட்டும். வர்ற வழியிலையும் நான் பார்த்துட்டு தான் வர்றேன். இடுப்பு பிடி ஃபர்தா போட்டுக்கொண்டு பிள்ளை வருகிறாள், தாய் நல்ல ஃபர்தா போட்டுக்கொண்டு வருகிறாள். நீங்க பிள்ளை கேட்பதற்காக மாடர்ன் ஃபர்தாவை வாங்கி கொடுத்து பிள்ளையை அழகு பார்ப்பதாக நினைச்சா வீட்டுல இருந்து வெளியே கூட்டிட்டு வராதீங்க. அந்த இடுப்பு பிடி ஃபர்தாவை போட்டு வீட்டிலேயே வச்சிருங்க. இப்ப ரோட்ல இறங்கி சொல்லலாம்னு தான் பார்த்தேன். சரி போ, கூட்டத்துக்கு தானே போறோம், கூட்டத்துல பேசிக்கிருவோம் அப்படின்ட்டு வந்தாச்சு. இடுப்பை பிடித்து இடுப்புக்கு எலாஸ்டிக் வச்சு, இடுப்புக்கு நாட் போட்டு, ஃபர்தால ஸ்டோன் வச்சு, ஃபர்தால டிசைன் வச்சு, தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு நேர்வழியை கொடுங்கள். நீங்க நல்லா தானே போட்டு வரீங்க தாய், ஏன் மகளுக்கு மட்டும் இந்த நிலைமை? நீங்க சொர்க்கத்துக்கு போகணும், மகன் நரகத்துக்கு போகணுமா? அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அலங்காரத்தை வெளியில் காட்டுவது என்பது இன்றைக்கு ஃபர்தாவுடைய இடத்துல வந்து நிக்குது. நம்ம நினைக்கிறோம் அலங்காரம் அப்படின்னா மேக்கப் பண்ணிக்கிட்டு, பூ வச்சுக்கிட்டு, பட்டு சேலை கட்டிக்கிட்டு, லெஹங்கா போட்டுக்கிட்டு வெளியே திரியிறது தான் அலங்காரம்னு. இல்லை, இஸ்லாமிய பெண்கள் தங்களோட உடலை வெளியே காட்ட மாட்டாங்க, அந்நிய ஆண்களுக்கு காட்ட மாட்டாங்க. என்னுடைய அழகை நான் எந்த அந்நிய ஆடவனுக்கும் காட்ட மாட்டேன் என்ற வைராக்கியம் கொண்டவர்கள் இஸ்லாமிய பெண்மணிகள். அதனாலதான் இறைவன் சொர்க்கத்தை பக்கத்துல வச்சிருக்கான், நமக்கு பக்கத்துல நேர்வழியை தந்திருக்கான் நமக்கு. மரணம் என்பது உண்டு, கபர் வாழ்க்கை என்பது உண்டு, சொர்க்கம் என்பது உண்டு, நரகம் என்பது உண்டு என்று நம்பக்கூடியவங்க நம்ம. நமக்கு பக்கத்துல இருக்கு சொர்க்கம், இறைவன் சொல்றான். அதை அடைய போகிறோமா இல்லையாங்கிற டெஸ்ட்ல தான் இந்த உலகத்துல இங்க இருக்கிறோம். அலங்காரத்தை வெளியில் காட்டுறது அப்படிங்கிறது ஃபர்தால ஏன் வந்துச்சுன்னா, தங்கள் உடலை, தங்கள் உடல் அழகை, தங்கள் உடல் உருவத்தை கூட வெளியில் காட்டக்கூடாதுங்கிறதுனாலதான் ஃபர்தாவை லூசா போட சொல்லியிருக்காங்க. ஃபர்தாவை இன்னைக்கு இடுப்புப்படி ஃபர்தாவை போட்டு நாட் போட்டு டைட்டா ஒரு பிள்ளை போட்டு வர்றாளே, போட்டு காலையில சொல்லிட்டு தான் வர்றோம். இன்ஷா அல்லாஹ் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னப்ப மனசுக்குள்ள பெரிய ஆறுதல், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நேர்வழியை தரட்டும். சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அதுக்கு நம்மள அந்த பிள்ளை எதிரியா நினைச்சா அதுக்கு நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. எனக்கு எந்த சொந்த பந்தங்களும் இங்க தேவையில்லை. அல்லாஹ் ரசூலை தவிர இந்த உலகத்துல எதுவும் நமக்கு ஆக போறதும் இல்லை, இங்கேயும் இல்லை, மறுமையிலும் இல்லை. இது அற்பமான உலகமா இருக்கு. சொல்லி பார்த்தாங்க, ஃபர்தா போடாதீங்க, ஸ்கூலுக்குள்ள படிக்க விட மாட்டேன், ஸ்கூலுக்குள்ள வரும்போது ஃபர்தா போட்டு வராதீங்க, ஹிஜாப் போட வராதீங்க, ஸ்கூலுக்குள்ள ஹிஜாப் அலோ பண்ண மாட்டோம் சொல்லி பார்த்தாங்க. எக்ஸாம் எழுதுறதுக்கு ஃபர்தாவோட வரக்கூடாது, ஹிஜாபோட வரக்கூடாது, அலோ பண்ண மாட்டோம் சொல்லி பார்த்தாங்க. ஃபர்தா ஹிஜாபோட பொது இடங்களுக்கு நீங்க வந்து சில இடங்களுக்கு வரக்கூடாது, பொது இடங்கள்ல தொழுக கூடாது சொல்லி பார்த்தாங்க. இந்த ஃபர்தா ஹிஜாப்ங்கிற கல்ச்சரை ஒழிக்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து பார்த்தாங்க. இந்த தடைகளை எல்லாம் கொடுத்தா இஸ்லாமிய பிள்ளைகள் படிக்கவே மாட்டாங்க, படிக்கவே வரமாட்டாங்க சொல்லி பார்த்தாங்க. குரானுக்கு எதிராக வேலை செய்கிறார்கள், வேலை செய்ய பார்த்தார்கள். நம்ம பிள்ளைகள் ஃபர்தா கல்ச்சர்ல இருந்து வெளியே வரல.
கடைசியில என்ன பண்ணாங்க? ஃபர்தாவை நீ போட்டிருந்தா என்ன, போடாட்டி என்ன, எங்களுக்கு ஃபர்தாவே அலங்காரமா மாத்தி காட்டுறோம், உன்னோட ட்ரெஸ்ஸை விட அலங்காரமா உன் ஃபர்தாவை மாத்தி காட்டுறேன். இனி எங்கேயுமே பிளைன் ஃபர்தா கிடைக்காது, பிளைன் ஹிஜாப் கிடைக்காது, யாரும் பெரிய ஹிஜாப் போட மாட்டாங்க, கழுத்தை சுத்தி தான் டிசைன் போட்டு வர்ற மாதிரி ஹிஜாப் கல்ச்சரை நாங்க உருவாக்குறோம், ஃபர்தாவே ட்ரெண்டிங் ஆக்குறோம், பார்ட்டி வியர் ஃபர்தாவாக்குறோம். இந்த மாதிரியான சூழ்ச்சியின் பின்னணியில தான் இன்னைக்கு ட்ரெண்டிங் பார்ட்டி வியர் ஸ்டோன் நிறைய ஆரி ஒர்க் பண்ண ஃபர்தாஸ்னு வருது. இங்க வந்திருக்கிறவங்களே செக் பண்ணி பாத்துக்கலாம், நம்மளோட ஃபர்தால டிசைன் இருக்கா இல்லையா, நம்மளோட மக்னால ஸ்டோன் இருக்கா இல்லையா, எத்தனை பேரோட ட்ரெஸ்ஸஸ்ல எதுவும் இல்லாம பிளைனா இருக்குன்னு நம்மளே நம்மளை செக் பண்ணி பாத்துக்கலாமே. ஏன்னா இது சூழ்ச்சியின் பின்னணியில் தயாரிக்கப்படுகிற ஃபர்தாக்கள். அலங்காரத்தை நீ வெளிக்காட்டலைன்னா நானே உன் ஃபர்தாலே அலங்காரத்தை கொடுத்து அதையே போட வைக்கிறேன் என்று சொல்லப்படுகிற விஷயங்கள். தலையை மட்டும் சுத்தி இந்த பக்கம் ஒரு வால் தொங்குது, இந்த பக்கம் ஒரு வால் தொங்குதுங்கிற ஹிஜாப் எத்தனை பேர் அணிஞ்சிருக்கோம்? நம்ம நடக்கணும், காத்துல போகணும். நம்ம ஃபர்தாவே போட்டிருந்தாலும் மறைக்கப்பட வேண்டியவை மறைக்கப்படாமல் விலகி போகும். நம்ம கழுத்துல இப்படி துணியை சுத்தி இங்கிட்ட ஒரு வால் மாதிரி தொங்கும், இங்கிட்ட ஒரு வால் மாதிரி தொங்கும், இங்கிட்ட இழுத்து பிடிச்சி இப்படி குத்திருப்போம், அது ஈஸியா விலகிரும். நோக்கம் அடிபட்டு போயிருச்சு. எனவே ரொம்ப லூஸான ஒரு ஷாலை யூஸ் பண்ணுங்க. முழுதும் வந்து போத்திக்கிற மாதிரி யூஸ் பண்ணலாம். அல்லது ஒரு ஒரு முட்டிக்கால் வரைக்கும் வர்ற மாதிரியான ஒரு ஹிஜாப், இப்ப இந்த மதரசா பிள்ளைகள்லாம் போட்டு பேசுறாங்களே, இந்த மாதிரியான மக்னாவை பயன்படுத்தலாம். எது நமக்கு பெருசா இருக்கு, லூசா இருக்கு, நம்ம முட்டிக்கால் வரைக்கும் வருதுன்னு பார்த்து அந்த மாதிரி பயன்படுத்துங்கள். இறைவன் அதற்காக நம்முடைய கபர்களை வெளிச்சமாக்கி தருவான். இந்த உலகத்துல இதெல்லாம் செய்யறதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டம், என்னடா இதெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்குது, கொஞ்சம் கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த கஷ்டத்துக்கான கூலி இறைவன் நம்முடைய மண்ணறையை வெளிச்சமாக்கி தருவான். நிம்மதியா வெளிச்சத்துல சந்தோஷமா தூங்கி எந்திரிச்சு மறுமை போய் அந்த லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் டேலையும் எந்த கவலையும் இல்லாம சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களான பாக்கியம் உண்டு. முதல் பேணுதல் உடை பேணுதல். மேக்கப் பிரேக்கப்ங்கிற விஷயத்துல ஃபர்ஸ்ட் விஷயத்தையே trending party wear stone work ஃபர்தாக்களை தவிர்ப்போம் என்ற விஷயத்தையும், பேணுதலான ஹிஜாபுகளை எது நோக்கமோ அந்த நோக்கம் நிறைவேறணும். முழுசா லூசா சைடு எதுவும் தெரியாத மாதிரி அப்படி எப்படி போடலாம் நீங்களே முடிவு பண்ணுங்க. இந்த அரங்கத்திலே பார்க்கும்போது ஒரு 20-25 பேருக்கு கரெக்ஷன் இருக்கு. இறைவன் பாதுகாக்கட்டும். இன்னும் நமக்கு தவணை இருக்கிறது, இன்னும் நமக்கு நேரம் மிச்சம் இருக்கிறது, நாம் மாற்றிக்கொள்வோம். நாங்க 4 வருஷத்துக்கு முன்னாடி மாறினோம். 36 வயது வரைக்கும் பேணுதல் என்ன இருந்ததுல என்ன பேணுதலோ, ஒரு டீச்சரா எப்படி இருக்க முடிஞ்சதோ அப்படிதான் இருந்தோம். ஆனா இது இந்த ட்ரெஸ் எவ்வளவு கம்ஃபர்ட்டா இருக்கு நமக்கு. எடுத்தமா போட்டோமா மாட்டினமான்னு வந்துகிட்டே இருக்கும். மேட்சுக்கு மேட்சா போடணுமா, ஒர்க் வச்சு பண்ணணுமா, டெய்லரை தேடணுமா, கவலையே கிடையாது. இதுக்கு நடுவுல பிரைடல் மேக்கப் அப்படிங்கறத பத்தின பெரிய விழிப்புணர்வை தந்துட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் ஒரு உறுதிமொழி எடுங்க. உங்களுடைய நிக்காகளுக்கு, உங்கள் இல்ல திருமணங்களுக்கு பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்டுகளை கூப்பிட மாட்டோம்னு ஒரு உறுதிமொழி எடுங்க. நம்மளுக்கு நம்ம மேக்கப் பண்ணிக்குவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்க, இதுகளெல்லாம் வச்சு நம்ம மேக்கப் பண்ணா போதும் சிறப்பா.
அந்த அலங்காரங்களை போட்டோவாவோ ஸ்டேட்டஸாவோ வீடியோவாவோ வெளியிட மாட்டோம் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தை வச்சுக்கோங்க. அலங்காரத்தை நாமே வெளியில காட்டணும், அல்லாஹ்வோட கோபத்துக்கு ஆளாகணும். எனவே இந்த ஒரு வைராக்கியமான உறுதிமொழியை இங்க இருக்க எல்லாரும், குறிப்பா பேரண்ட்ஸ், அடுத்து மதரசால படிக்கக்கூடிய பிள்ளைகள், நீங்கெல்லாம் குரான் படிக்கிறீங்க, தப்சீர் படிக்கிறீங்க, குரான் மனனம் செய்றீங்க, மனப்பாடம் செய்றீங்க. பிறகு அந்த குரானை லைஃப்ல எப்படி அப்ளை பண்றீங்க? குரானை நான் படிக்கிறேன், நான் ஒரு ஆலிமாவா இருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு 4 வருஷம் படிச்சு ஆலிமா பட்டம் வாங்குறேன் அப்படின்னா நான் எப்படி ஓரின சேர்க்கையாளரா இருக்க முடியும்? பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியுமா? ஒரு ஆலிமா எப்படி எப்படி இருக்க முடியும்? நான் படிக்கிறேன், குரான் படிக்கிறேன், நான் தப்சீர் படிக்கிறேன், குரான் மனப்பாடம் செய்யறேன், நான் ஹாஃபிலாவா இருக்கேன், ஹாஃபிலா இருக்கேன் அப்படின்னா நான் எப்படி விபச்சாரம் செய்ய முடியும்? குரானை மனனம் செய்த உள்ளம் எப்படி விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க முடியும்? விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க கூட செய்யாதீங்க, விபச்சாரத்தின் பக்கம் போகாதீங்கன்னு சொல்லு, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க கூட செய்யாதீங்கன்னு குரான் எச்சரிக்கை செஞ்சிருக்கும் போது அந்த இரையச்சம் இருந்தால் எப்படி இது நடக்க முடியும்? குரான் படித்து குரானை உள்வாங்கி தப்சீர் படித்து ஆலிமாவாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி சுயநலமா இருக்க முடியும்? முடியாதுல்ல. இப்ப நீங்கெல்லாம் குரான் படிச்சு அந்த குரான்ல இருக்கக்கூடிய எசன்ஸ் எப்படி வாழணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதான் குரான். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கிறதுக்கு தான் குரான். குரானை அழகா கிராத்தாக ஓதலாமா? ஓதலாம். குரானை தஜ்வீது படி சரியான உச்சரிப்பு படி சொல்லணுமா? சொல்லணும். குரானுடைய விஷயங்களை மனப்பாடம் பண்ணணுமா? பண்ணணும். அதுக்கு பட்டம் கொடுக்குறாங்களா? கிரீடம் கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்க. இவை எல்லாவற்றையும் தாண்டி உயர்ந்த நிலையில் இருப்பது அதை நான் பிராக்டிஸ் பண்றது, பிராக்டிசிங் குரான். என்னோட வாழ்க்கையில நான் எதை செய்யறேன் எதை செய்யாம தடுத்து கொண்டேன், குரான்ல இருக்கப்படி என் வாழ்க்கை இருக்குதா? ஒவ்வொரு விஷயத்திலையும் அதிக அதிகமாக தான தர்மம் செய்யுங்கள். அல்லாஹ் தந்ததை அல்லாஹ்வின் பாதைக்கு கொடுங்கள். நீங்க 1 ரூபா கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் 700 ரூபாய் கொடுப்பான். ஒரு நெல்மணி உதாரணத்தின் வழியாக குரான்ல சொல்றானே, ஒரு நெல்மணியை போட்டா அத்தனை கதிர் வருது, அத்தனை கதிர்ல இத்தனை மணி வருது, ஒண்ணு 700 ஆகுது. அது மாதிரி அல்லாஹ்வோட பாதையில நீங்க ஏழைகளுக்கு தான தர்மம் செஞ்சா நான் 700 மடங்கு உங்களுக்கு திருப்பி தருவேன்னு சொல்றான். உலகத்துல பாக்டீரியா உண்டு, வைரஸ் உண்டு, திருடுறவன் உண்டு, ஏமாத்துறவன் உண்டு, கொள்ளையடிக்கிறவன் உண்டு. ஆனால் நீங்கள் தான தர்மம் செய்கிற விஷயத்துல இருந்து பின்வாங்கிறாதீங்க. எல்லாரும் காலகாலத்துக்கு இருக்கதான் செய்வான். நாம் நம்முடைய கொடைத்தன்மையை தான தர்மம் செய்யக்கூடிய விஷயத்தை சந்தேகத்தின் அடிப்படையில செய்யாம இருந்தோம்னா நம்முடைய கபருக்கு வெளிச்சத்தை தருவது யார்? நரக நெருப்பிலிருந்து நமக்கு பாதுகாப்பு தருவது யார்? தனக்கு வச்சுக்கிட்டு தான் தான தர்மம் செய்யணும்னு பேசுறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. 2.5% கொடுத்தா போதாதான்னு கேட்கிறவங்க எவ்வளவோ பேர் இருப்பாங்க. ஆனால் குரான்ல ஒரு வசனம் இருக்கு, பூமியில் எனக்கு ஒரு நண்பன் இருந்தான். குரான் படிக்கக்கூடிய எல்லாருக்கும் இது தெரியும்னு நான் நினைக்கிறேன். பூமியில் எனக்கு ஒரு நண்பன் இருந்தான் அப்படின்னு ஒரு வசனம் வருது. அதனுடைய இப்னு கசீர் தப்சீர் எடுத்து பாத்தீங்கன்னா தங்க காசு புதையலா கிடைக்குது. இறை நம்பிக்கை உள்ள ஒருத்தவங்க 3000 தங்க காசு எடுத்துக்கிறாங்க. இறை நம்பிக்கையற்ற ஒருத்தவன் 3000 தங்க காசு எடுத்துக்கிறான். 1000 தங்க காசை கொண்டு போய் நிலம் வாங்குறான். இந்த நல்லடியார் என்ன செய்யறாருன்னா, இரவு முழுக்க தொழுது துவா செஞ்சுட்டு அது எல்லாத்தையும் ஏழைகளுக்கு அல்லாவுக்கு கடனா தரேன்னு தந்தாச்சு. அடுத்த 1000 தங்க காசை கொண்டு போய் அவன் வந்து ஒரு நிலத்துல வேலை செய்யறதுக்கான ஆட்களை விலைக்கு வாங்கினா, அடுத்த 1000 ஏழைகளுக்கு கொடுத்தாச்சு. அடுத்த 1000 வாங்கி ஒரு அழகான மனைவியை வாங்கினா, அடுத்த 1000 கொண்டு போய் அல்லாஹ் கடன் தரேன்னு தந்தாச்சு. ரெண்டு பேரோட வேலையும் முடிஞ்சது. கடைசியில சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாம அழுக்கு துணியை மாத்த முடியாம தன்னுடைய நண்பன்கிட்ட போய், நீ இவ்வளவு நிலம் வச்சிருக்கல, இவ்வளவு வேலையாட்கள் வச்சிருக்கல, எனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்தா நான் என்னோட ரொட்டிக்கும் இந்த மாத்து துணிக்கும் நான் என்ன பாத்துப்பேன். அப்ப அந்த நண்பன் வந்து கேக்குறான், நீ அந்த 3000 தங்க காசை என்ன செஞ்சேன்னு சொல்லு, நான் உனக்கு எல்லாமே சிறப்பா தரேன் அப்படின்னு. அப்ப இந்த நண்பர் சொல்றாரு, நான் அதை வந்து ஏழைகளுக்கு கடனா கொடுத்துட்டேன், அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பதாக நினைச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது பிடிச்சிருந்த கையை உதறி விட்டுட்டு, நீ மறுமையை நம்புறவனா, ஆண்டவன் மறுபடியும் உயிரோட எழுப்புவான் அப்படின்னு சொல்றத நம்புற கூட்டமா நீன்னு கையை உதறி விட்டுட்டு திரும்பி பார்க்காம போயிட்டான். எல்லாரும் மரணிக்கிறாங்க, மறுமை காட்சி, மேல சொர்க்கம், அங்க பாத்தியா அவ்வளோ நிலமும் உனக்கு தான். ஏன்னா ஒரு 1000 தங்க காசுக்கான நிலத்தை விட்டு கொடுத்ததுக்காக அவ்வளோ வேலையாட்களும் உனக்கு தான், அவ்வளவு அழகான பெண்களும் உனக்கு தான் அப்படின்னு காட்டும் போது, நான் பூமியில என்ன செஞ்சேன், இத்துணூண்டு செஞ்சதுக்கா இவ்வளோ பெரிய இடம் எனக்கு, இவ்வளோ கிஃப்ட்டும் எனக்கு, பூமியில் எனக்கு ஒரு நண்பன் இருந்தான் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு, ஞாபகப்படுத்தி பாக்குறாரு. அப்ப அந்த நண்பனை நீ பார்க்கணும்னு நினைக்கிறியான்னு கேட்டுட்டு ஒரு இடத்த தள்ளி விட்டு காட்டும் போது நரகத்துல நட்ட நடு இடத்துல கறிக்கட்டையா எரிஞ்சுக்கிட்டு இருந்தானா. அப்ப பூமியில் எனக்கு ஒரு நண்பன் இருந்தான்னு ஞாபகப்படுத்தின அந்த நல்லடியார் சொல்றாரு, இறைவன் மட்டும் என் மேல கருணை கொள்ளாம இருந்திருந்தா நானும் இப்படித்தானே கடந்திருப்பேன். இது குர்ஆன்ல இருக்கக்கூடிய காட்சி. தனக்கு கிடைத்த 3000 தங்க காசையும் ஏழைகளுக்கு கொடுத்துட்டு அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பதாக நினைச்சதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத இறைவன் திருக்குரானில் சொல்லி தந்த காட்சி இந்த காட்சி. எடுத்து படிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபார்முலா இருக்கலாம், இவ்வளவு கொடுக்கலாம் இவ்வளவு கொடுக்கலாம். என்னோட ஃபார்முலா இந்த 3000 தங்க காசு ஃபார்முலா, அதை நான் ரெக்கமெண்ட் பண்றேன். கிடைக்கக்கூடிய கூலி ரொம்ப பெருசு இல்ல. கூட்டிட்டு கொண்டு போய் இதெல்லாம் காமிச்சது யார் தெரியுமா? படைத்த இறைவன் அல்லாஹ் கூட்டி கொண்டு போய் காமிச்சான். எவ்வளவு பெரிய பாக்கியம். இதை அடைவதற்காக இந்த உலகத்துல இந்த குரானை நம்ம எடுத்தோம்னா சுபஹானல்லாஹ் நாம் வெற்றியாளர்கள் தான். இதுக்கு நடுவுல கொடுக்கப்படுகிற பட்டங்களோ கிரீடங்களோ சர்டிபிகேட்ஸோ ஹாஃபில் ஹாஃபிலாக்கள் அப்படின்னு சொல்ற கௌரவமோ சொல்லும் போதே நம்ம சொல்லுவோம்ல கண்ணியமா, ஹாஃபில் ஹாஃபிலா ஆலிம் ஆலிமா பட்டம் வாங்கியிருக்கோம். அப்புறம் ஒரே அத்தியாயத்தை ஒரே சூறாவை 7 விதமா ஓதக்கூடிய காரிகள், இந்த விஷயத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நான் குரானை இந்த 3000 தங்க காசுக்குரிய மாதிரி நான் பிராக்டிஸ் பண்ணி என் உள்ளத்தை விசாலப்படுத்திட்டா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வெற்றியாளர்கள் தான். அப்படி இல்லாம ஏதோ வர்றோம், படிக்க சொல்றாங்க, மதரசா இருக்கு, போறோம், பரீட்சை எழுதுறோம், எக்ஸ்போ வைக்கிறோம், அதுல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டோம், மாஷா அல்லாஹ் போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சுட்டோம், அது பிறகு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு போனோம்னா யார் வெற்றியாளர்கள், யார் நஷ்டவாளிகள்? நீங்க குரான்ற பேர்ல வச்சிருக்க ஒவ்வொரு சின்ன பேப்பர், ஒவ்வொரு தெர்மாக்கோல், ஒரு ஒரு மாடல், நீங்க உருவாக்கி வச்சிருக்க ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் எத்தனை ஆயிரம் பேர் உயிர் கொடுத்திருக்காங்க தெரியுமா? எத்தனை ஆயிரம் பேர் உணர்வை இழந்திருக்காங்க தெரியுமா? எத்தனை ஆயிரம் பேர் சொந்த பந்தங்களை விட்டிருக்காங்க தெரியுமா? எவ்வளவு ஆயிரம் பேர் அனாதைகளாக்கப்பட்டாங்க தெரியுமா? அவற்றையெல்லாம் தாண்டி வச்சிருக்கிறது தான் உங்களோட இந்த தெர்மாக்கோல் மாடல்ஸ். இதுக்குள்ள சஹாபாக்களுடைய உயிர்களை தேடுங்கள், இதுக்குள்ள சஹாபாக்களுடைய தியாகங்களை தேடுங்கள். நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடி நனைய நனைய அழுதார்களே, அந்த கண்ணீர் துளிகளை தேடுங்கள் உங்களோட மாடல்ஸ்குள்ள. அப்படி தேடினா இந்த குர்ஆன் எக்ஸ்போ உண்மையிலேயே வெற்றிகரமான எக்ஸ்போ. தேடுங்கள், தேடணும்னு நியத்து வைப்போம். நீங்க படிக்கிற பிள்ளைகள் தேடி உங்க தாய் தகப்பனுக்கு சொல்லிக் கொடுங்க. குர்ஆன் என்பது அலங்காரத்தை வெளிக்காட்டாதீர்கள்னு சொன்னது. அந்த குர்ஆனையே நம்ம அலங்காரத்துக்குரியதா ஆக்கிடக்கூடாது. அது நம்முடைய அறிவாற்றலுக்கானது, நம்முடைய மறுமை வெற்றிக்கானது. இங்கே நிறைய பேர் பெண்களாக நம்ம இருக்கோங்கிறதுனால அதை நான் சொல்றேன். பெண் விடுதலை அப்படின்னு இந்த உலகத்துல ஏதாவது இருந்துச்சுன்னா, பெண் சமத்துவம் அப்படிங்கிற விஷயம் ஏதாவது இங்க இருக்கும்னா, பெண் கல்விங்கிறது ஏதாவது இந்த உலகத்துல தேவைன்னா அதனுடைய 100% ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படிங்கிறது குர்ஆன் மட்டும்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்த ஷரியத், குர்ஆன் வாயிலாக நமக்கு கொடுத்த சட்டங்கள், அது கடைபிடிக்கிறதுக்கு மேலோட்டமா பார்த்தா கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியலாம். ஆனா உள்ளுக்குள்ள போய் பார்த்தாதான் தெரியும் அது அவ்வளவு நிம்மதி, அவ்வளவு பரவசம். கணவனுக்கு கட்டுப்படுங்கள் அப்படின்னு நமக்கு குர்ஆன் கற்றுக் கொடுக்குது. பெண்கள் இன்னும் கூடுதலா நல்லா தெளிவா படிச்சு விளங்குங்க. அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட கணவருக்கு கட்டுப்படுங்கள். அவங்க ஹராமான வேலைகளை எங்கேயாவது செஞ்சுட்டு வந்து நிற்கும் போது நம்ம சப்போர்ட் பண்ணணுமா, எதிர்த்து நிக்கணுமா? நம்ம அல்லாஹ் ரசூலுக்கானவர்கள். ஹராமானவற்றுக்கு யார் உடன் போனாலும் அவங்களை எதிர்த்தாதான் நிக்க முடியும். அதுக்காக தான் பொம்பளை பிள்ளைகளை மார்க்க கல்வி படிங்க, குர்ஆனை ஆராய்ச்சி பண்ணுங்க, குர்ஆனை விளங்குங்க, பெண் விடுதலைக்கான சட்டங்களை படிங்க, அது பத்தின கூடுதல் விளக்கத்தை தெரிஞ்சுக்கோங்க, உங்களை யாரும் ஏமாத்திர முடியாதுங்கிறத தெளிவா சொல்லித்தரோம். நாங்க வந்து இத்தனோடு படிச்சிருக்கோம். இறைவன் அந்த எசன்ஸ் எடுத்து கையில கொடுத்து வேலை வாங்குறான். நீங்களாம் இன்னும் இன்னும் அதிக அதிகமா களத்துல படிக்கக்கூடிய பாக்கியத்தை பெறீங்க. சின்ன வயசுலயே பெண் விடுதலை சட்டங்களை படியுங்கள். ரசூலுல்லாஹ் என்ன கொடுத்திருக்காங்கிறத படிங்க, யாரும் உங்களை ஏமாத்த முடியாது.
இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை ஒரு துளியாவது உருவாக்குறதுக்கான கருவிகளா நீங்கெல்லாம் உருவாக முடியும். அப்படி இந்த குர்ஆன் எக்ஸ்போ வந்து கொண்டு போங்க. அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்ற திருமறை குர்ஆனுக்காக நாம் சில தியாகங்களை செய்தால் அந்த குர்ஆன் நமக்கு இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு போகும். மறுமையில சொர்க்கத்துக்கு போகும்போது அந்த குர்ஆன் நமக்கு வெளிச்சமாக நின்று வழிகாட்டும். அந்த குர்ஆன் நமக்காக வாதாடும். அந்த குர்ஆன் நம்மளோட பாதையை ஈஸியா வெளிச்சமாக்கும். குர்ஆனுக்கு உயிர் இருக்கிறது, குர்ஆனுக்கு உணர்வு இருக்கிறதுன்னு சொல்றாங்களே, அந்த குர்ஆன் பேப்பரில் இல்லை, நம் உள்ளத்தில் இருக்கணும். இறைவன் அந்த குர்ஆனை இறக்கி தரும்போது ரசூலாவோட உள்ளத்துக்கு இறக்கி கொடுத்தான். இன்னைக்கு குர்ஆனை பேப்பராக பார்த்து அதுக்கு நிறைய லாஜிக்கலான விஷயங்களை வச்சு, குர்ஆன் பேப்பர்ல இல்லை, நம்மளோட உள்ளத்துல இருக்கு, அது நம்மளோட செயல்கள்ல இருக்கு. எனவே அதிக அதிகமாக மார்க்க கல்வியை விளங்குங்கள். தயவு செய்து அதை பட்டத்திற்காகவோ சர்டிபிகேட்டுக்காகவோ கிரீடத்துக்காகவோ படிச்சிடாதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டு, சில மதரசாக்களுக்கு போகும்போது ரொம்ப பேணுதலா அந்த பட்டமளிப்பு விழாவை நடத்துறாங்க. சில மதரசாக்களுக்கு போகும்போது பிள்ளைகளுக்கெல்லாம் தேவதை மாதிரி ஃபேரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவங்களுக்கு தலையில கிரீடம் வச்சு லைட் மேக்கப் பண்ணி அப்படியெல்லாம் பல இடங்கள்ல பட்டமளிப்பு விழாக்கள் நடக்குது. இம்மையினுடைய அலங்காரத்தை தேடி குர்ஆனை கொண்டு செலுத்திடக்கூடாதுன்னு பயமா இருக்கு, பயமா இருக்கு. அதுக்கான விஷயங்களையும் சேர்த்து நம்ம அழகிய முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டுவோர் யார் அப்படின்னு அல்லாஹ் பாக்குறான். அப்ப நம்ம வாழ்ந்து காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். அதனால முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையை பார்த்து இன்றைக்கு வரைக்கும் இஸ்லாத்துக்கு வர்றவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. நம்முடைய வாழ்க்கையை பார்த்து யாராவது ஒருத்தராவது வரணும்ல, இல்ல? அதிக அதிகமாக பெண் விடுதலை சட்டங்களை படிங்க, அதுக்கான விளக்கத்தை படிங்க, தைரியமா இருங்க. ஹிஜாப் போட்டு நோஸ் பீஸ் போட்டா பயப்படுறாங்கன்ற உணர்வு இல்ல. ஹிஜாப் போட்டு நோஸ் பீஸ் போட்டா நான் யாருக்கும் அடிமை கிடையாது, யாருக்கும் காட்சி பொருள் கிடையாது, உலகத்திலேயே தைரியமானவள் நாங்கிற உணர்வு தான் அதுக்குள்ள வரணுமே தவிர, ஹிஜாப் போட்டு நோஸ் பீஸ் போட்டா நான் பயந்துகிட்டேன், நான் வெக்கத்துல நொடிஞ்சு போனேன் அப்படி கிடையாது. வெக்கம்ங்கிறது உள்ளத்துல இருக்கு, அது ஈமானில் பாதி, அது உள்ள இருக்கு. அது ஏமாந்து போறதுக்குரிய விஷயமா இருந்துடக்கூடாதுல்ல. தைரியமா இருங்க, நல்லா படிங்க, சந்தோஷமா உங்களோட வாழ்க்கையை அணுகுங்க. தாய் தகப்பனை எந்த சமயத்திலையும் கஷ்டப்படுத்தாம ஏமாத்திராம பாத்துக்கோங்க. அவங்க உயிரோட நல்லபடியா இருக்கும் போதே சின்ன சின்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷமா பாத்துக்கோங்க. இன்னைக்கு நாங்கெல்லாம் நினைச்சாலும் எங்க தாய் தகப்பனுக்கு மண்ணறைக்கு போன பிறகு எந்த வாய்ப்பும் இல்லை, எதுவும் செய்ய முடியாது. எனவே உங்க தாய் தகப்பன்லாம் நல்லபடியா இருக்கும் போதே அவங்களுக்கு பிடிச்ச பிள்ளைங்களா, அவங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியான பிள்ளைங்களா, அவங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய பிள்ளைங்களா இருங்க. அதுவும் குர்ஆன்ல இருக்கு, அதுவும் குர்ஆன்ல இருக்கு. எனவே இதெல்லாம் படிச்சு விளங்கக்கூடிய ஒரு அழகான பேணுதலான சமூகமாக இந்த இஸ்லாமிய சமூகம் அமைய வல்ல ரஹ்மான் உதவி செய்யட்டும். இந்த குர்ஆன் என்பது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து நல்லடியார்களுக்கு சொர்க்கம் செல்வதற்கான நன்மாராயம் தருவதற்கான சொத்து. அந்த சொத்து நம் உள்ளங்களுக்கு வசப்பட, நம் இதயங்கள் விசாலப்பட, பேணுதலான பெண்களின் சமூகமாக இந்த சமூகம் அமைய வல்ல ரஹ்மான்ட்ட எல்லாரும் துவா செய்வோம். அதிக அதிகமாக தான தர்மம் செய்வோம். அலங்காரத்தை வெளியில் காட்டாத ஃபர்தா ஹிஜாபுகளை நாளையிலிருந்து அணிவோம் என்ற உறுதிமொழியோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.